நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஸ்ரீ முஸ்னம் தவ அமுத மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து சைக்கிள் விழிப்புணர்ச்சி உதவி ஆய்வாளர் சந்திரா கலந்து கொண்டார். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஸ்னத்தில் இயங்கி வரும் தவ அமுத மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து ஸ்ரீ முஸ்னம் காவல் உதவி ஆய்வாளர் சந்திரா தலைமையில் 10ஆம் வகுப்பு பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை இயக்க தோற்றுவித்தவர் வேடன் பவுல் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவிகள் தங்களது மிதிவண்டியில் சுமார் 15 வாசகம் கொண்ட சாலை விதிகளை கடைபிடிப்போம், இருசக்கர வாகனத்தில் செல்லுபவர்கள் கண்டிப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும், வேகம் சோகத்தை தரும், நிதானமான வேகம் நிம்மதி தரும், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், மழைநீர் சேமிப்போம், மரம் வளர்ப்பது நன்மை, படியில் பயணம் செய்வது மிகவும் ஆபத்தானது என 15 வாசகங்களை கொண்ட பதாகைகளை ஏந்தியபடியே ஸ்ரீ முஸ்லிம் கடை வீதியில் பள்ளி மாணவ மாணவிகள் விழிப்புணர்ச்சி மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.